பிரான்சில் புதிய மோசடி அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் வாடகை வீடுகளில் வசிப்பவர்கள் அவதானமாக செயற்படுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. செலுத்தப்படாத வாடகை மோசடி என்று அழைக்கப்படும் இதில் வாடகை வீடுகளில் வசிக்கும் மக்களே முதன்மையாக குறிவைக்கப்படுகின்றனர். இந்த புதிய மோசடியில் மோசடியாளர்கள் வாடகை வீடுகளில் வசிக்கும் மக்களுக்கு தங்கள் வாடகை செலுத்தப்படவில்லை என்று எச்சரிக்கை மின்னஞ்சலை அனுப்புகிறார்கள். வீட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்றால் மின்னஞ்சலில் வழங்கப்பட்ட புதிய வங்கி விவரங்களை பயன்படுத்தி விரைவில் பணம் செலுத்துமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. வங்கி விவரங்கள் சமீபத்தில் மாறிவிட்டன என்று மோசடி செய்பவர்கள் அனுப்பிய செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிற சைபர் குற்றவாளிகள் வீட்டு உரிமையாளரின் வங்கிக் கணக்கில் தொழில்நுட்ப பிழை இருப்பதாக கூறி பல மின்னஞ்சல்களை அனுப்புவதன் மூலம் இந்த நுட்பத்தின் புதிய மோசடியாளர்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள். பிற சைபர் குற்றவாளிகள் வீட்டு உரிமையாளரின் வங்கிக் கணக்கில் தொழில்நுட்ப பிழை இருப்பதாக கூறி பல மின்னஞ்சல்களை அனுப்புவதன் மூலம் இந்த நுட்பத்தின் புதிய மோசடியாளர்கள் பயன்படுத்துகின்றனர். மீண்டும் புதிய வங்கி விவரங்கள் அனுப்பப்படுகின்றன. மேலும் அவை பாதிக்கப்பட்டவர்களின் பணத்தை திருட மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றன. பயனர்கள் செலுத்தப்படாத மற்றும் தாமதமான வாடகை கொடுப்பனவுகள் குறித்து எச்சரிக்கும் மின்னஞ்சலை பெறுபவர்களிடையே பதற்றத்தை ஏற்படுத்தும் நோக்கம் கொண்டவை. இதனால் அவர்கள் வெளியேற்றம் அல்லது வட்டி அபராதங்கள் போன்ற கட்டணங்களை தவிர்க்க விரைவாக பணத்தை செலுத்தி ஏமாறுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் இவ்வாறான மோசடிகள் குறித்து மிகவும் அவதானமாக செயற்படுமாறு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.